அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமாக இருப்பவளான பராசக்தி பல்வேறு பெயர்களுடன் பல்வேறு கோயில்களில் குடிகொண்டிருக்கும் நிலையில் அவளே கொங்கு நாட்டின் வடமேற்கு எல்லைக்கு அருகில் மைசூரு செல்லும் பாதையில் பண்ணாரி அம்மனாக வீற்றிருந்து அருள்பாலிப்பதோடு இரு மாநிலங்களை சேர்ந்த மக்களுக்கும் பிரியமான தெய்வமாக திகழ்கிறாள். புலிகளும் யானைகளும் மான்களும் நரிகளும் வண்ண மயில்களும் குரங்குகளும் கொடிய விஷம் கொண்ட ராஜநாகங்களும் உலாவும் இந்த தலத்தில் தெற்கு பார்த்த வண்ணமாக எழுந்தருளியுள்ள பண்ணாரி மாரியம்மன் இந்த தலத்தில் தோன்றிய வரலாறுகள் கேட்போரை பிரமிக்க வைக்கிறது. கேரளாவில் உள்ள மன்னார்காடு என்ற பகுதியில் மக்கள் தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்பனை செய்வதற்காக புறப்பட்ட போது துணையாக ஊர் தலைவன் இல்லாததால் அம்மனை நோக்கி வழிபட்டு புறப்பட்டனர். அப்போது நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் என்று அம்மனே வழித்துணையாக வந்ததாகவும் பின்னர் காட்டு வழியில் உள்ள வேங்கை மரத்தில் தங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து பல்லாண்டு காலம் கழித்து இப்பகுதியில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த பசு ஒன்று அதே வேங்கை மரத்தடியில் தானாக பால் சுரந்த நிலையில் அந்த இடத்தில் அம்மன் சிலை ஒன்று இருந்ததைக் கண்டு ஊர் மக்கள் வியப்படைந்தனர். பின்னர் அம்மனின் உத்தரவை பெற்று Bannari Amman என பெயர் வைத்து பெரும் கோயில் ஒன்றை எழுப்பி வழிபட்டு வருவதாக தல வரலாறுகள் தெரிவிக்கின்றன. கம்பீரமான ராஜகோபுரத்துடன் காட்சி தரும் இத்திருக்கோயிலில் அர்த்த மண்டபம், 24 தூண்களை கொண்ட சோபன மண்டபம் மற்றும் மகா மண்டபத்துடன் காணப்படும் இக்கோயில் கருவறையில் சாந்தம் தவழும் முகத்துடன் கைகளில் கத்தி, கபாலம், டமாரம், கலசம் ஆகியவற்றை ஏந்தி Bannari Amman காட்சி தருகிறாள். தமிழகத்தில் உள்ள அனைத்து அம்மன் கோயில்களில் திருநீரும் குங்குமமும் பிரசாதமாக தரப்படும் நிலையில் இந்த கோயிலில் மட்டும் புற்றுமண் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த பிரசாத மண்ணை வீட்டிற்கு எடுத்துச் சென்று வழிபடும் போது திருட்டு மற்றும் தீங்கு போன்ற அபாய செயல்கள் நடைபெறாது என்றும் திருமணம் போன்ற மங்களமான நிகழ்வுகள் நடந்தேறும் என பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இக்கோயிலில் விநாயகர், பொம்மை ராயன், மாதேஸ்வர சருகுமாரி அம்மன் மற்றும் முனியப்பா ஆகியோருக்கு துணை சன்னதிகள் அமைந்துள்ள நிலையில் கோயிலுக்கு அருகில் உள்ள ஒரு பெரிய நீர்க்குழி தீர்த்த குளமாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டின் மலைகளும் காடுகளும் நிறைந்த அமைதியான நிலப்பரப்பில் அமைந்துள்ள இந்த Bannari Amman கோயில் பக்தி மற்றும் கலாச்சார துடிப்பின் ஒரு கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் ஏராளமான விழாக்கள் நடத்தப்படும் நிலையில் tamil மாதமான பங்குனியில் நடைபெறும் குண்டம் திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்த திருவிழாவாகவும் பல லட்சம் பக்தர்களால் கொண்டாடப்படும் பாரம்பரிய திருவிழாவாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவின் போது தமிழகம், கர்நாடகாவை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துவதும் பின்னர் அவர்களின் கால்நடைகளை தீமிதிக்க வைப்பதும் பார்ப்போரை பரவசமூட்டுகிறது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இந்த பகுதியில் காட்டு இலாக்கா அதிகாரியாக பணியாற்றிய ஒரு ஆங்கிலேயர் துப்பாக்கியால் Bannari Amman கோயில் சுவற்றில் சுட்டதால் அவரது கண்கள் பார்வையை இழந்ததாகவும் தவறை உணர்ந்து அம்மனிடம் வேண்டி கோயிலில் வழங்கப்பட்ட தீர்த்தத்தால் கண் ஒளி பெற்றதாகவும் தல பெருமைகள் கூறுகின்றன. இதனால் கண் பார்வை குறைபாடுகள் உள்ளவர்கள் இக்கோவிலில் அளிக்கப்படும் தீர்த்தத்தை கண்ணில் தடவி வர குணமாவதாகவும் நம்பப்படுகிறது. மேலும் இங்கு தரும் வேப்பிலையை வாங்கிச் சென்று வைத்தால் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனே குணமடைவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் திருமண பாக்கியம், கை கால் உறுப்புகள் குறைபாடுள்ளவர்கள், விவசாய செழிப்பு வேண்டுவோர் இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் அவர்களது பிரார்த்தனையும் நிச்சயம் நிறைவேறுமென அம்மனால் பலனடைந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். வனப்பகுதி மக்களின் ஆழமான பக்தி, பாரம்பரியம் மற்றும் கிராம தேவி வழிபாடுகளை பிரதிபலிக்கும் Bannari Amman கோயிலை தரிசிப்போம், அம்மன் அருள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சத்தியமங்கலம் செய்தியாளர் ஜெயக்குமாருடன் கலை மாமணி நந்தகுமார்.